ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
அதாவதுங்கய்யா, ஒரு மகத்தான ஒரு பெரிய விஷயத்தை குருநாதர் முடித்திருக்கிறார். இந்த வெள்ளி விழா என்பது அது சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த 24 மாதங்களையும் நம்மை ஒன்றிணைத்து அது ஒரு இந்த கருத்தரங்கை நடத்தி ஒரு உச்சக்கட்டத்தினுடைய வெற்றி பாதை, அதனுடைய முடிவு பாதை, அதுதான் நாம் உண்மையிலே 25வது வெள்ளி விழா கருத்தரங்காக நாம் நடத்தினோம். அந்த கருத்தரங்கு மிக அருமையாக இருந்தது. ஏன் என்று சொன்னால் பலவிதமான சான்றோர்கள், நிறைய விஷயம் தெரிந்தவர்கள், ரொம்ப கை தேர்ந்த நிபுணர்கள். அதாவது நிபுணர்கள்னா ஜோதிடத்திலே பலன் சொல்லுவதிலே கை தேர்ந்த நிபுணர்களை வைத்து அந்த பேச்சு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அவர்கள் நிறைய கருத்துக்களை நமக்கு பரிமாறினார்கள். அது மிக அருமையாக இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரொம்ப சிறப்பாக இருந்தது. நான் கூட கொஞ்சம் நல்லா தான் சாப்பிட்டேன். ஏன் என்று சொன்னால் நிறை குறைகள் இருப்பதை கூறினால்தான் அடுத்த விழாக்களிலே நானாகட்டும் நீங்களாகட்டும் அதை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணலாம். சில குறைகளை சொல்லிவிட்டார்கள், நாம் ஏன் சிறப்பாக பண்ணக்கூடாது என்று நினைப்பார்கள் என்று அவருடைய 22 வருட உழைப்புக்கு கிடைத்த 25வது வெள்ளி விழாவை நாம் பெருமையாக பேச வேண்டும் என்று கூறிக்கொண்டு, அடுத்ததாக அதற்கு நாங்கள்லாம் எடை இருந்து பார்த்தவர்கள். நான் அன்னைக்கு வந்தோம், கலந்தோம், சாப்பிட்டோம், போயிட்டோம். திரு வெள்ளையன் ஐயா அவர்கள், கவியரசு கவிவேந்தர் அவர்கள், ஐயா சீனிவாசன் அவர்கள், இவர்கள் எல்லாம் அவரோடு பக்கபலமாக இருந்து மிகப்பெரிய பணி ஆற்றியிருக்கிறார்கள். அந்த பணியை RD Jajilan அவர்கள், இது மாதிரி இவர்களை நம்மால் மறக்க முடியாது. அதாவது ஒரு மனிதர் நல்ல உயர்வுக்கு போகிறார் என்று சொன்னால் 2 பேர் அவசியம் தேவை. ஒன்று மனைவி, அடுத்தது நண்பர். மனைவி நல்லா இருந்தாங்க, நமக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய மந்திரியாக இருந்தார்கள் என்று சொன்னால் குடும்ப பிரச்சனை, பக்கத்து வீட்டு பிரச்சனை, ஊர் பிரச்சனை குறைவு. அதே மாதிரி ஒரு செயல்பாட்டில், ஒரு காரியத்தில், இது மாதிரி கருத்தரங்கில் நண்பர்களுடைய உதவி இருக்குமானால் அதை நாம் சிறப்பாக செய்யலாம். அவர்கள் இவைகள் இதற்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு என்று கூறிக்கொண்டு உண்மையிலே அவர்களுக்கு நானும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கூறி, இப்ப நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்ட கருத்தரங்கு பேச்சு என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்ப நான் இனிமே 50வது நாளை பார்த்து கொண்டிருக்கிறேன். கட்டாயம் குருநாதரை பொறுத்தளவில் 50வது நாள் சீக்கிரம் வந்துவிடும். ஏன்னு சொன்னா இன்னைக்கு சாப்பிட்றோமா சாப்பிடலையே, அடுத்தது புதன்கிழமை, செவ்வாய்க்கு அப்புறம் புதன்கிழமை வந்துடுது. அதனால அதை பற்றி குருநாதர் அவர்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. அவருக்கு ஒரு முகத்திலே ஒரு கலை இருக்கிறது. நான் அது அநேகமா நான் வந்து 2016 ஐயா இந்த ஜோதிட மையத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பயின்ஞ்சிருக்காங்க. நான் 2014 தான் ரிட்டையர்மெண்ட்டே ஆகிறேன். அதுக்கப்புறம் ஐயாவை தேடி கள்ளக்குறிச்சியில ஜோதிடம் கத்துக்கிறேன். நான் அன்று பார்த்த அதே புன்னகை முகம் இன்று இருக்கிறது. அவருக்கு ஒரு ராசி இருக்குது. அந்த பல்லு கீறல் அந்த இடைவெளி இருக்கிறது எல்லாம் இது மாதிரி இருப்பவர்கள் கை தேர்ந்த நிபுணர்கள், அதே போல மக்கள் தொடர்பு அதிகமாக உள்ளவர்கள் என்று சொல்லி அங்க லட்சண ஒரு புத்தகத்தில் நான் படித்தேன். அதை இன்னைய வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அது நிறைவில்லாத குறைவில்லாத அவர் செல்வத்தை அவருக்கு கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய தலைப்பு என்னன்னு சொன்னா ஐந்தாம் பாவமும் குரு பகவானும்.
ஐயா உங்களுக்கு கீழே கீட்டா இருந்துச்சா செப்பல் போட்டு
சரி
சரி போட்டு எல்லாரும் சொன்னீங்களா? அன்னதானம் கொடுத்த அன்னதான பிரபு விட்டுட்டீங்களா?
தெரியல ஐயா, யாரு இது?
ரவி ஐயா தான். அவர்தான் எல்லாமே பாட்டு.
சரிங்க. அடுத்ததாக ரவி ஐயாவை நான் எனக்கு தெரியல, அவர் வந்து அன்னதானம் கொடுத்தார் என்று எனக்கு தெரியும்.
ஐயா கணிசமான உதவி பண்ணவர் அவர் தான்.
அது ஒரு பெரிய உதவி. அன்னதானம் வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க கோத்திரம் பிள்ளைகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும் என்று வேதத்தில் இருக்கிறது.
பேர் தள்ளி
அன்னதானம் எதுக்கு கொடுக்கிறோம் என்று சொன்னால் அடுத்த சந்ததி தலைமுறை நல்லா இருக்கணும். நிறைய பேர் அன்னதானத்தை விரும்பி செய்வார்கள். அந்த அளவிலே ரவி அவர்கள் சிறப்பாக வந்து மனமோந்து செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இப்ப இந்த ஐந்தாம் பாவத்துல நிறைய காரகம் இருக்குங்க. ஒரு ஒரு பாவத்துக்கும் ஒரு ஒரு காரகம் இருக்கு. இந்த ஐந்தாம் பாவத்துல என்ன காமம் இருக்கு? அம்மான், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புத்திரம், அது பாருங்க பூர்வீகம், இது மாதிரி நிறைய காரகம் இருக்கிறது. எண்ணங்கள். இப்ப நம்மளால சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பாரம்பரியத்துல என்னென்ன சிறப்பா இருக்கோ பிரபலமா இருக்கோ அந்த தலைப்பை தான் நாம இன்னும் படிச்சிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. உண்மை ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி உண்மை அதுதான். ஆனா அதை தாண்டி சில கேள்விகள் கேட்கிறார்கள். நாம் ஒருவேளை காரகத்தினுடைய கிரகங்களின் காரகத்துவத்தையும் பாவங்களின் காரகத்துவத்தையும் நாம் இன்னும் படிக்கணும்.
என்பதாக எனக்கு ஒரு எண்ணம் வருகிறது. நாம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐந்தாம் பாவம் என்றால் புத்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டால் போரும் என்று நினைக்கிறோம். பூர்வீகம் ஐந்தாம் பாவம் சரி இல்லைன்னா ஏன்பா நீ பூர்வீகத்தை எடை வந்திருப்பேன் ஆமான்றார், அதோட விட்டுறோம். அதையே தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. காரகத்தை படிக்கும்பொழுது அந்த விஷயங்கள் புலன்படும். அதுக்கு உள்ள கொஞ்சம் போகணும். ஏன்னா உள்ள போனாதான் இந்த பிருகு நாடி இந்த ஜோசியம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது அவங்க சிறப்பா வர்றதுக்கு காரணம் அது மாதிரி உள்ள போறதுனாலதான். நாம இன்னும் இங்கே இருக்கிறதுக்கு காரணம் அதாவது வந்து இந்த புத்திரம் இதை மட்டும் சொல்லிட்டு இருக்கிறதால மற்ற காரகத்துவங்களை நாம் இன்னும் தெரிந்து கொண்டு அதை எப்படி ஆய்வு செய்து ஜோசியத்தை சொல்லலாம் என்பது ஒரு கடமை இருக்கிறது. அந்த கடமைக்குள்ளே நாம் இன்னும் போகவில்லை என்றுதான் நினைக்கிறேன். நான் படித்த நிறைய காரகம் இருக்கு, நம்மால மனதில் வைத்துக் கொள்ள முடியவில்லை. ஆனால் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா வருபவர்கள் நிறைய கேள்விகள் கேட்கிறார்கள். அந்த கேள்விக்கு அந்த ஐந்தாம் பாவம் புத்திரத்தை மட்டும் படித்தால் பதில் சொல்ல முடியாது என்று கூறிக்கொண்டு, இப்ப இந்த ஐந்தாம் ஆதி நல்லா இருக்கணுங்க. இப்ப ஒருத்தருடைய வாழ்க்கையில ஒருத்தர் வராரு, ஐயா எனக்கு குழந்தை இருக்குமா, திருமண பொருத்தம் பார்க்க வராரு ஒருத்தர், எனக்கு குழந்தை இருக்குமா எங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. இருக்கும்னு நீ எதை பத்தி சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சதுதான் நான் திரும்ப சொல்றேன். அதாவது ஐந்தாம் ஆதி நல்லா இருக்கணுங்க. இந்த ஆதிபத்திய கிரகம் இருக்கிறது அல்லவா, அது நல்லா இருக்கணும். அவர் என்ன பண்ணக்கூடாது, 6, 8, 12 சென்று மறந்து விடக்கூடாது. ஏன்னா மறைவு ஒன்றுதான், கெடுதலும் ஒன்றுதான். இவருடைய ஆதிபத்திய வழி கேடு வந்து சேரும். அதனால ஐந்தாம் ஆதி மறையக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐந்தாம் ஆதி எங்கேயாவது நீசம் ஆகிற இடத்துல போய் மாட்டிக்கூடாது. இப்ப இவருடைய சுயத்தன்மை கெட்டு போகுது. அப்ப அதாவது ஆதிபத்தியம் 50% என்று சொன்னால் காரக கிரகம் 50% பலன் கொடுப்பதாக வைத்துக் கொள்கிறோம் என்று சொன்னால் முதல்ல ஆதிபத்திய கிரகங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும். இப்ப ஐந்தாம் இடம் என்று சொன்னால் அது சிறப்பா இருக்கணும். அவரு அஸ்தமனம், அதாவது பாவகத்தாரி தோஷம், அவரு இந்த மாதிரி எங்க போய் இருக்கிறாரோ அங்க இவர் பாதிக்கப்படாம இருக்கணும். சரிங்க, இது ஆதிபத்திய கிரகம் எதுக்கு? குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும் இப்ப நாம சொல்லிட்டு வரோம். அடுத்தது குரு, புத்திர காரகன். இந்த புத்திர காரகன் குரு இல்லைங்களா, அவரு அதிக பாகை வாங்கியிருக்க வேண்டும், அதிக பாகை வாங்கியிருக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் பாவம் வந்து பரல்கள் எண்ணிக்கை என்று சொல்லும் பொழுது 24க்கு குறையாம இருக்கணும். பரல்கள் அஷ்ட வர்க்க பரல்கள் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாவக பலனை ஒரு ஜாதகரை அடைய வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் 24 பரல்கள் குறையாமல் இருக்க வேண்டும். இப்ப இந்த 12 வீட்டையும் நாம் அந்த அஷ்டவர்க்க பலன்களை வைத்து கூட பலன்களை சொல்லிவிடலாம். அது சரியா தான் இருக்கு, சரியா தான் இருக்கு. அதே மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா நீசம் ஆகக்கூடாது, அஸ்தமனம் ஆகக்கூடாது, வக்கரம் பெறக்கூடாது. ஆக இப்ப அவங்க குழந்தை வந்து இப்ப திருமணம் நம்ம பொருத்த நம்ம போடுறோம் ஐயா. அதாவது இது ராகு தோஷம்னு சொன்னா ராகு தோஷம் உள்ளவங்களை இணைக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து மற்ற செவ்வாய் தோஷம்னா செவ்வாய் தோஷம் உள்ளவங்களை இணைக்கிறோம். இந்த புத்திர தோஷம் என்று சொன்னால் புத்திர தோஷம் உள்ளவங்களை இணைக்க முடியுமா? இணைக்க கூடாது. யாராவது மாதிரி சொல்ற மாதிரி இல்லை. நாம் நன்கு கற்றவர்கள், அதில் தெளிவாக படித்தவர்கள். அதாவது ஆணுக்கு புத்திர தோஷம் இருக்கிறது என்று சொன்னால் பெண்ணுக்கு புத்திர தோஷம் இல்லாத ஜாதகமா தான் பார்த்து இணைப்போம். இருந்தாலும் எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், கலத்திர தோஷம் இருக்கிறது என்று சொன்னால் கலத்திர தோஷம் உள்ள ஜாதகத்தோடு இணையுங்கள். ராகு தோஷம் இருக்கிறது என்று சொன்னால் ராகு தோஷம் உள்ள ஜாதகத்தோடு இணையுங்கள். ஆனால் புத்திர தோஷம் இருக்கிறது இரண்டு ஜாதகத்திலும் என்று சொன்னால் இந்த ஆணும் பெண்ணுக்கு புத்திரம் இருக்காது, வேற யாரையாவது பாருங்கள் என்று சொல்லிவிட வேண்டியதான். ஒன்னே ஒண்ணு என்ன செய்யணும், அதாவது ஐந்தாம் மாதி நல்லா இருக்கிறாரு, குரு 6க்கு போயிட்டாரு, என்ன சொல்லுவான்? அதாவது முயற்சியின் பேரில் குழந்தை பாக்கியம் கிட்டும். அதாவது அது 50 இது 50ன்னு சொன்னா குரு பகவான் 6 8க்கு 12க்கு போனா, அதாவது நாம வைத்தியத்தின் பேரில் ஐந்தாம் மாதி நல்லா இருந்து வைத்தியத்தின் பேரில் நீங்க வந்து உங்களுக்கு குழந்தை கிடைக்குங்க அப்படின்னு சொல்லலாம். இல்ல ரெண்டுமே புத்திர பாக்கியத்துக்கு தடை உள்ள ஜாதகமாக இருந்தால் இது வேண்டாங்கன்னு சொல்லிட வேண்டியதுதான். ஏனென்று சொன்னால் சில விஷயங்களை மறைமுகமாக சொல்ல வேண்டும், சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா சொல்லணும். அதாவது திங்கக்கிழமை ஒரு ஜாதகம் என்கிட்ட வந்தது, எல்லாம் சொல்லிகிட்டே வந்தாங்க, நானும் சொல்லிகிட்டே வந்தேன், அவங்களும் கேட்டுக்கிட்டே வந்தாங்க. இது சுக்கிரன் வந்து கன்னியிலே நீசமாகிறார். நான் சொன்னேன், ஏங்க அந்த காலத்துல தண்ணி கொஞ்சம் அந்த காலத்துல சொல்லியிருக்கிறாங்க, சுக்கிரன் வந்து நீசமானவனுக்கு பொண்ணு கொடுக்காதீங்க இன்னும் சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் இவன் அவங்க கிட்ட சொன்ன வார்த்தை அவங்கள ரொம்ப பயமுறுத்தலை. அதாவது இவன் வச்சு வாழ மாட்டாங்க, விளையாட்டு புள்ள மாதிரி இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
நாம என்ன படிச்சிருக்கிறோம்? சூரியனால் ஏற்படக்கூடிய கலத்திர தோஷம், சுக்கிரனால் ஏற்படக்கூடிய கலத்திர தோஷம், இப்படி செவ்வாயால் ஏற்படக்கூடிய செவ்வாய் தோஷம். ஆக இப்படி அக்கு வேற ஆணி வேற வந்து நம்ம தனித்தனியா அதுக்கு ஒரு புத்தகம் இருக்கிறது, படிச்சிருக்கிறோம். ஆனால் அவருக்கு அப்படி சொல்லலை. இந்த மகாமூர்த்தி ஞான ஐயா சொன்னாருங்களே, வந்த உடனே அவங்கள மிரட்டக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னாரு. அது மாதிரி நான் என்ன சொன்னேன், ஏங்க இவர் வந்து இவருக்கு சுக்கிரன் நீசம் இருக்கிறாரு, ஏழாம் மாதி வலுவிழுந்து இருக்கிறாரு, அதனால வந்து பாத்தீங்கன்னா இவரு விளையாட்டா கல்யாணத்தை எடுத்துக்குவாருங்க, வச்சு படைக்க மாட்டாருன்னு சொன்னேன். வேற ஒருத்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஏங்க மனைவி இவனை விட்டு ஓடிவிடும், மனைவி இவனை விட்டு ஓடிவிடும், இவரு வச்சு படைக்க மாட்டாரு, இது செத்துப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அப்புறம் என்ன சொன்னாங்க அவங்க, இது மாதிரிங்க ஐயா 2000 ரூபா வாங்கினாரு, நம்ம வந்து ஆத்துக்கு போயிட்டு ஒரு வாழை மரத்தை வச்சு அதுக்கு தாலி கட்டி ஒரு வெட்டு வெட்டணும் அப்படின்னாங்க. நீங்க செஞ்சது எல்லாம் சரிதான், அதாவது இதற்கு இன்னொரு வழி இருக்கிறது. கலத்திர தோஷம் உள்ள ஜாதகத்தை கலத்திர தோஷம் உள்ள இன்னொரு ஜாதகத்தோடு இணைத்தால் அவர்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு 1980ன்னு நினைக்கிறேங்க, ஒரு ஜாதகம் ஒரு பிராமின் கிட்ட போகுது. நல்லா அந்த பகுதியிலே நல்லா தெளிவா பார்க்கக்கூடியவர். அவர் என்ன பண்ணார், ரெண்டு ஜாதகத்தையும் பார்த்தாரு. ஐயா உங்க ஜாதகம் மனைவிய வெட்டணும்னு இருக்குது யாருன்னாரு. இவரு பயந்துட்டாரு. ஐயா பயப்படாதீங்க, அந்த பொண்ணோட ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னாரு. இந்த அம்மா ஜாதகம் புருஷனை வெட்டணும்னு இருக்குதுங்க அப்படின்னாரு. இவருக்கு ஒன்றும் புரியல. ரெண்டு பேரும் வந்து சாகணும்னு இருக்கா சாமி அப்படின்னாரு. இவர் என்ன சொன்னார், ரெண்டு பேரும் செத்துட்டா அப்புறம் நாங்க என்ன குடும்பம் பண்ண போறோம் அப்படின்னாரு. ஐயா அப்படி இல்லை, ரெண்டு கெட்டதை சேர்த்து வைத்தால் ஒரு நல்லது உருவாகிறது. ஆகவே இந்த இரண்டு ஜாதகங்களை நீங்கள் இணைத்து வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று சொன்னார். அது இன்னைக்கு சிறப்பா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அது நாங்க தான் உண்மையில. இதை எதுக்கு மறைச்சிக்கிட்டு என்னத்துக்கு? அதாவதுங்க 31 வயதுல எனக்கு திருமணம் நடந்தது. அப்ப என்ன பண்ணாங்க, எங்க மாமனார் என்ன பண்ணாரு, மங்களமேட்டில் ஒரு ஐயர் இருந்தார், செவிட்டயிறு செவிட்டயிறுன்னுவாங்க. அவர்கிட்ட இட்டுட்டு போனாங்க. எங்க ஜாதகத்தை பார்த்தாங்க. ஏங்க உங்க ஜாதகம் பொண்டாட்டிய வந்து சாவடிக்கணும்னு இருக்குன்னாரு. உடனே அவங்க ஜாதகத்தை பார்த்தாங்க. உங்க ஜாதகம் கணவரை சாவடிக்கணும்னு இருக்குங்க அப்படின்னாரு. சரி, ஏன்னா அந்த காலத்துல உள்ளவர்களுக்கு புரியாது, ஏதோ ஒரு ஆபத்து போல இருக்குது அப்படி என்று வந்து நினைத்து கொண்டார்கள். உடனே அந்த ஐயா சொன்னாரு, அந்த பிராமணர் சொன்னாரு, ஐயா அதாவது இரண்டு கெடுதல்களை சேர்த்து வைத்தால் ஒரு நல்லது இருக்கிறது. நீங்க அவங்க பாணியில் அவங்க சொன்னாங்க, ஐயா நீங்க கட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தொங்க தொங்க தாலிங்க அப்படின்னாங்க. அந்த ஆட்சி பிராமணால் வீட்டு அம்மாக்களுக்கு தாலி அவ்வளவு நீளமா இருக்கும், அவங்க கட்டக்கூடிய தாலி. அதுக்கு தான் அவங்க சொல்றது தொங்க தொங்க தாலிங்கன்ற ஒரு சொல்ற வார்த்தை அது. ஆமாங்க, அதை எங்களுக்கு சொன்னார்கள். இன்று வரை நாங்கள் நல்லா இருக்கிறோம். எனக்கு இப்ப 71 வயசாகுதுங்க, அவங்களுக்கு வந்து 61 வயசாகுது. இருவரும் 10 வயதிலே வித்தியாசத்திலே நாங்க திருமணம் பண்ணிக்கிட்டோம். இது எதுக்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், அதாவது கலத்திர தோஷம் உள்ள ஜாதகத்தை இன்னொரு கலத்திர தோஷம் உள்ள ஜாதகத்தோடு இணையுங்கள், இணைத்தால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.